ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
கடலூர் மாவட்டம் கம்மாபுரம் அருகே உள்ள கீணனூரைச் சேர்ந்த வேல்முருகன் மகன் ஐயப்பன், வயது 21. இன்னொரு ஊரில் கருவேலங்காட்டில் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தான். அந்த பெண்ணை கட்டிப்பிடித்து தவறாக நடக்க முயன்றான். அவர் கூச்சலிட்டதால் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். ஐயப்பனை பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். பின்னர் கருவேப்பிலங்குறிச்சி போலீசில் ஒப்படைத்தனர். ஃபுல் போதையில் இருந்த அவனை போலீசார் கைது செய்தனர். போலீஸ் பிடியில் இருந்த ஐயப்பன் செய்த அலும்பு video வெளியாகி இப்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 3 மணி நேரமா என்னை அடிச்சிங்க, எறும்பு கடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு என்று ஆரம்பித்து, எப்படியும் நைட்டு ஃபுல்லாக அடிப்பீங்க, குவாட்டரும் பிரியாணியும் வாங்கி தந்துட்டு அடிங்க என உரிமையோடு கேட்கிறான் ஐயப்பன்.
சரி, ட்ரெஸ் எப்போ வாங்கிட்டு வருவீங்க? ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சிட்டீங்க, எப்போ வாங்கிட்டு வருவீங்க?
சொல்லுங்க.
அப்புறம் நீங்க என்னத்துக்கு கூட்டு வந்து வச்சுட்டீங்கன்னா நான் போனால் என் வீட்டில் ட்ரெஸ் போட்டு போக மாட்டேன். உங்க டிஷர்ட் எனக்கு பத்தாதான், நீங்க போய் கடையில் வாங்கிட்டு வாங்க. வாங்கி தரீங்க எப்போ? இப்படியேவா? போய் ட்ரெஸ் வாங்கிட்டு வாங்க போ. ட்ரெஸ்ஸு பேண்ட் வாங்கிட்டு வாங்க போ. எப்படியே அடிச்சு கிழி கிணி நைட்டு ஃபுல்லாக கிழிக்க போறீங்க. சோறு வாங்கிட்டு வாங்க, பிரியாணி வாங்கிட்டு வாங்க, ஒரு குவார்டர் வாங்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் மேலே கை வைங்க.
91.
அப்படி இல்லை அப்படின்னா கொலை கேஸ்ல நீங்களே காலைல போய் ஜட்ஜி மாட்டோம். அம்மா கூட்டு வந்து ஒரு அக்கி விட்டு நாங்கள் அடிச்சு எல்லாம் செத்துட்டோம் அப்படின்னு நீங்களே போய் பேசுங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் தெம்பு இல்லை. ஏதாவது ஒரு குவார்டர் வாங்கி குடிக்கியா, நான் ரெடி ஆகிட்டு போறியா, நான் வேணா தாங்கிட்டு வந்து காலைல ஜட்ஜ மாட்டேன். அம்மா இவங்க அஷ்டம்மா நான் வேணா வந்து சொல்றேன் இல்லையா, சரக்கு வாங்கிட்டு நான் வந்து எல்லாத்துக்கும் துணிஞ்சவன் தான் நான். பொண்டாட்டே இல்லை.
ஐயப்பன் ஜெயிலுக்கு போறது ஒன்றும் புதுசில்ல, ஏற்கனவே அவன் மேல போக்சோ வழக்கும் பெண்டிங்ல இருக்கு என்று போலீசார் கூறினர்.